வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். ஸ்ரீனிவாஸ் சார் வந்துட்டாரு. வர்றாங்களா?
இப்போ மீண்டும் வந்திருக்கீங்க, சொல்லுங்க.
தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்காக
சூப்பராக இருக்கும், வந்து என்ஜாய் பண்ணுங்க.
கிட்டலே வந்தீங்க. வணக்கம். லாஸ்ட் டைம் வந்த ஒரு நல்ல ஒரு
இது அப்படித்தானே பாடணும்.
சப்போர்ட் the cause and ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you.
நிறைய வாட்டி வந்திருக்கேன், ஜாஃப்னா வந்திருக்கேன். பட் இது ஒரு பெரிய காஸ்க்காக வந்து பாடுறது ஒரு ரொம்ப சந்தோஷம்.
இன்னும் குடிங்க.
எல்லாரும் கச்சேரிக்கு வாங்க, இந்த காசை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
Nisha, என்ன மாதிரி?
2 இயர்ஸாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ சாருக்காக டைட்டில் வின் பண்ணி 2 இயர்ஸ் ஆகுது. அண்ட் சார் கூட பாடுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஸ்ரீனிவாஸ் சார், மற்ற அவன் மகள் சரண்யா ஸ்ரீனிவாஸ், மற்றது சீத்தமிழ் சரிகமப, அங்கேருந்து ஜீவன், அக்ஷயா, மற்றது எங்கண்ட கில்மிஷா, அவங்க வராங்க.
திருவள்ளுவர் ஹாலில் வந்து சீட்ஸ் வந்து லிமிட்டடாக தான் எங்கள்கிட்ட இருக்குது. அது வந்து ஆல்மோஸ்ட் சோல்ட் அவுட் ஆகிடுது.
ஒரு கவலையான ஒரு விஷயம் ஒன்று சொல்லிட்டீங்கன்னா என்ன, டிக்கெட் இல்லை கண்டிட்டாங்க, எல்லாம் போய் வித்து முடிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் மீண்டும் மீண்டும் எங்கே வந்து நிற்கிறோம்னு பண்ணி சொன்னால், எங்களுடைய யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் பலாலிக்கு வந்திருக்கிறோம். இங்கே தினம் 18ஆம் தேதி தமிழகத்திலிருந்து பாடகர்கள் வரியினம். யார் யார் வரியினம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸ்ரீனிவாஸ் வாரார். அதோட பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாஸோட மகள் சரண்யா வராங்க, அக்ஷயா வராங்க, ஜீவன் வராங்க. ஏன் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா சொன்னால், நாளைய தினம் 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா சொன்னால், நாளைய தினம் மிக பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சி நடக்க இருக்குது. அந்த இசை நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டணம் செலுத்தப்பட்ட இசை நிகழ்ச்சி. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு லிமிட்டடாக தான் செய்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உள்ளுக்கு இருக்கிற அரங்கில் தான் அந்த நிகழ்ச்சி செய்கிறதால இந்த டிக்கெட்டுகள் எல்லாமே வந்து விற்று முடிக்கப்பட்டிருக்குது. ஏன் நான் இதை முதல்ல உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா, இந்த காணொலியை பார்த்துட்டு நீங்கள் டிக்கெட் பண்ணுறதுக்கு போவீங்க. டிக்கெட் எல்லாமே விற்று முடிக்கப்பட்டிருக்குது. இங்கே யார் யார் வராங்க, இப்படியான நிகழ்வுகள் நடக்க போகிறன்றதை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். முக்கியமாக யாழ்ப்பாணம் விமான நிலையத்துக்கு இன்னும் சிறிது நேரத்தில் வர போகிறாங்க. 11:30, 11:45க்கு வந்து இண்டிகோ விமானம் வந்து தர இறங்கு யாழ்ப்பாணத்தில். அப்போ நாங்கள் அதைத்தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இதை யார் நடத்துகிறாங்கன்னு உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லி ஆகணும். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் மருத்துவ பீட மாணவர்கள்லாம் இந்த இசை நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க. அவங்க அவர்களுடைய ஒரு தேவைக்காக நடத்துகிறாங்க. என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர்களுக்கான ஒரு பஸ் தேவையாக இருக்குதாம். அதுக்கான காரணத்தை இந்த காணொலியில் சொல்லியிருக்கேன், ஏன் அந்த பஸ் தேவையாக இருக்குன்னு சொல்லி. ஓகே ரோலே, இப்போ ஸ்ரீனிவாசுடைய குழாத்தினர் இப்போ வர போயினோம். நாங்கள் அவையில் பார்ப்போம். வாங்க, முழுமையான காணொலிக்குள்ள போவோம். கருத்துக்களை மறக்காம வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்க, ஸ்ரீனிவாஸ் சார் வந்துட்டாரு. ஒருத்தர் முன்னோ போகாதீங்க, முன்னோ போகாத. ஸ்ரீனிவாஸ் சார் வந்துட்டார் பாருங்க. எல்லாருக்கும் மலர்ச்செண்டு கொடுத்து அவையில வந்து வரவேற்கினோம். மாலை போட்டு வரவேற்கப்படுறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. பக்கத்துல கில்மிஷா நிற்கிறாங்க.
வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம், வணக்கம். ஒரு சில கேள்வி.
ஓகே, இங்க பாருங்க, அக்ஷயா வந்திருக்கிறாங்க. அதோட வந்து கில்மிஷா வராங்க. வாங்க இப்போ.
ஓகே, இப்போ ஸ்ரீனிவாஸ் சாரை கூட்டிட்டு வந்துட்டோம். சார், அப்படியே நில்லுங்க. ஓகே சார். இல்லை, கொஞ்சம் பின்னுக்கு முன்னுக்கு வரேன், பின்னுக்கு வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பின்னுக்கா நின்றா தான் எல்லாரும் எடுக்கலாம். பின்னுக்கு வாங்க.
இருக்கும்ல.
சார், அதோட எங்களுடைய இந்த நிகழ்ச்சி வந்து இலவசமாக செய்து கொடுக்குறீங்க, அது பெரிய பணம்
அது நல்ல ஒரு விஷயத்துக்கு வேண்டி பண்ணும்போது இது அப்படித்தானே பண்ணணும். அது ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்கல நான்.
எப்படி இருக்கு உங்களுக்கு எல்லாம்?
சார், எங்கள் ஈழத்தமிழ் பாடகர்கள் சீ தமிழில் பாடுறீங்க, அதை பற்றி ஒரு சில வார்த்தை.
நிறைய பேர் இப்போ சபேசன் கலக்கிட்டு இருக்காரு.
ஓம் சார், எப்படி இருக்கு அந்த உணர்வு?
ரொம்ப எப்போதுமே எனக்கு பிடிக்கும்.
Support the cause and ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you.
நிறைய வாட்டி வந்திருக்கேன், ஜாஃப்னா வந்திருக்கேன். பட் இந்த ஒரு பெரிய காசுக்காக வந்து பாடுறதுல ஒரு ரொம்ப சந்தோஷம்.
பின்னுக்கு பிடிங்க.
எல்லாரும் கச்சேரிக்கு வாங்க, இந்த காசை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
Anusha, என்ன மாதிரி?
2 இயர்ஸாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ சாருக்காக டைட்டில் வின் பண்ணி 2 இயர்ஸ் ஆகுது. அண்ட் சார் கூட பாடுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ எல்லாருமே வந்து மறக்காம வாங்க, சூப்பராக இருக்கும், வந்து என்ஜாய் பண்ணுங்க.
கிட்டாலே வந்தீங்க. வணக்கம். லாஸ்ட் டைம் வந்த ஒரு நல்ல ஒரு இது ஒன்று செய்துட்டு போயிருக்கீங்க.
வர்றாங்களா?
இப்போ மீண்டும் வந்திருக்கீங்க, சொல்லுங்க.
தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்காக மறுபடியும் மறுபடியும் வர்றது ரொம்ப சந்தோஷம். அண்ட் இந்த வாட்டி இன்னுமே எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல், ஏன்னா ஸ்ரீனி சாரோட யாழ்ப்பாணம் வந்திருக்கோம். ஸோ கட்டாயமாக இது ஒரு நல்ல காஸ்க்காக பண்ணுறதுனால எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை ஒரு மாபெரும் வெற்றி நிகழ்ச்சியாக ஆக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
Thank you.
Okay, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீனிவாஸ் சார் வந்து காரில் ஏறிட்டார். ஓகே, அடுத்ததாக வந்து நாங்கள் இனி யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் மண்டபத்தில் இனி பார்க்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பென்ஸ் காரில் தான் வந்து இப்போ வலிக்கிட்டினம். இப்போ போக போயினம் பாருங்கள் எப்படி இருக்குது. கேள் மிஸ்ஸா நிற்கிறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் பென்ஸ் கார்கள்லாம் சும்மா இல்லை, யாழ்ப்பாணத்தில் பென்ஸ் கார்லாம் அவையில வந்து அழைச்சிக்கிட்டு போயினோம். முக்கியமாக இ மொபைல் டூரிஸ்ட் தான் இதுக்கான முழுமையான சேவை.
எங்களை ஃபாலோ பண்ணிட்டு எல்லாரும். சரி, ஒன்றும் பைபாஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லுங்க, எல்லாரும் பேச சொல்லுங்க. சரியா? நான் இந்த காரை இங்கே கொண்டு வரேன்.
ஓகே.
I'm bringing the vehicle.
அண்ட் ஸோ ரொம்ப ரொம்ப எக்ஸைட். அண்ட் இந்த மாதிரி பஸ் வாங்குறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக வந்து நம்ம வந்து பண்ணுறோம் ரொம்ப சந்தோஷம். அண்ட் சாருக்கு வந்து ஒரு நல்ல மனசு, சார் வந்து ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுக்குறாரு.
இலவசம்.
ஸோ யா, ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் மறக்காம வந்துடுங்க.
உங்களோட ஃப்ளைட்டில் வரும்பொழுது ஏதாவது வார்த்தைகள் சொன்னாரா? ஏதாவது ஞாபகப்படுத்தல்கள்?
நம்ம வந்து பாட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தோம் சார்.
அங்கேயே ரீசல் பார்த்துட்டீங்களா?
நேற்று
மொத்தம் எத்தனை பாடல்கள் படிக்க போயிடும்?
சஸ்பென்ஸ் அது அதெல்லாம் சொல்லக்கூடாது.
சஸ்பென்ஸ். ஓகே ஓகே. நீண்ட காலம் சந்திச்சு ரொம்ப சந்தோஷம். நல்லா பாடுங்க. டிக்கெட் கிடைச்சா வாரம். ஏண்டா 600 டிக்கெட், 600 டிக்கெட்டும் ஃபுல் ஆகிட்டான். ஆமாம்,
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீனிவாஸ் சார் வந்து இந்த காரில் இருக்கிறார், வெளிக்கிட்டார். நீங்கள் ஸ்ரீனிவாஸ் சார் நீ பார்க்கணும்னு சொன்னால் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் மண்டபத்தில் தான் இனி பார்க்க முடியும். நாளைய தினம் நீங்கள் ஸ்ரீனிவாஸ் சாரை பார்க்க முடியும். ஓகே உறவுகளே, இந்த காணொலி நான் இதோட நிறைவு செய்கின்றேன்.
நம்மளோட நான் பாடியிருக்கிறேன் ஜீ தமிழ் ஷோவில். எல்லாரும் கண்டிப்பாக பாருங்க.
ஆவலா இருக்கு.
ஆமாம், ப்ரோமோல வந்துடுவீங்க.
அந்த ப்ரோமோவிலே வந்துடுவீங்கன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம்
சஸ்பென்ஸ் அது சொல்ல மாட்டாங்க.
ஸோ
வளர்ந்துட்டீங்க அம்மா கொஞ்சம்.
கில்மிசா சரிதானே? இப்போ கில்மிசா சின்ன ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துட்டு போய் கொண்டிருக்கிறாங்க. மற்ற மற்ற சிங்கரெல்லாம் இந்த காரில், இந்த பின்னுக்கு இருக்கிற பஸ்ஸில் அப்படி தான் அழைச்சிட்டு போகிறாங்க. முக்கியமாக யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவர்களால் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிற இந்த ஒரு நிகழ்ச்சி வெற்றிகரமாக நிறைவடையணும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறோம். ஓகே உறவுகளே, ஸ்ரீனிவாசரை ஏற்றி கொண்டு போகிற வாகன பேரணி வந்து இந்த பாருங்க, யாழ்ப்பாணம் விமான நிலையத்திலேருந்து சற்று முன் கிளம்பி இருக்கு. ஓகே, நாளைக்கு 19ஆம் தேதி திருவள்ளுவர் கலைக்கூடத்தில் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே உறவுகளே, இன்னொரு காலையில் நாங்கள் சந்திப்போம். பாருங்கள், யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் மாணவர்களை ஏற்றின வாகனமும் போகுது.
இது வந்துண்டா நாங்கள் வந்து யாழ்ப்பாணம் மருத்துவ கூடத்தால் ஒரு நிதி திரட்டுறதுக்கு வந்து ஒரு இசை நிகழ்ச்சி ஒன்று செய்கிறோம். இது வந்து என்னத்துக்காண்டா மெயினாக எங்களுக்கு ஒரு பேருந்து ஒன்று வாங்குறதுக்கு. ஏன்டா நாங்கள் வந்து இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்க தேர்ட் இயர் செகண்ட் இயரில் வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் ட்ரைனிங்க்கு போகணும். அது காலமே 8 மணிலேருந்து 12:30 மணி மட்டும் ஹாஸ்பிட்டல் ட்ரைனிங் நடக்கும். அப்புறம் 1 மணிக்கு வந்து நாங்கள் திருப்பி லெக்சருக்கு வந்து யூனிவர்சிட்டி வரணும். அப்போ 12 இப்போ வந்து முதல் வந்து யாழ்ப்பாணத்தில் தான் வந்து எங்களுக்கு யாழ்ப்பாணம் டீச்சிங் ஹாஸ்பிட்டல் தான் வந்து எங்களுக்கு இது ட்ரைனிங் நடக்கிறது. இப்போ வந்து தெல்லிப்பளை சாவச்சேரி அதுகளுக்கும் ஆட்கள் இது கூட்டினால நாங்கள் போக வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து இப்போ வெளியில் கம்யூனிட்டி சர்வீஸ் அதுகளுக்கு வேறு இடங்களுக்கு போகிறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து என்ன எங்களுக்கு வந்து ஒரு பஸ் ஒன்று இல்லாமல் இருக்குது. ஏன்னாண்டா 12 மணிக்கு நாங்கள் அங்கே ஹாஸ்பிட்டலில் முடிய 1 மணிக்கு திருப்பி லெக்சர் வரணும். அப்போ அந்த ஒரு மணி நேரத்துக்கு வந்து நாங்கள் திருப்பி ஃபேக்கல்ட்டி வாரது எங்கண்ட சாப்பாடுகள் பார்க்கணும், மற்ற போக்குவரத்தும் ஆக்சிடென்ட் அதுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு கூட தூரங்கள். அப்போ அதுக்கு வந்து எங்களுக்கு பஸ் ஒன்று இருக்கிறதுக்கு தான் இந்த இசை நிகழ்ச்சி வந்து நடத்துகிறோம். இது வந்து எங்களுக்கு ஸ்ரீனிவாஸ் சார் வந்து எங்களுக்கு ஒரு ஆள் ஸ்பான்சர் தான் பண்ணுறாரு. இப்போ ஸ்ரீனிவாஸ் சார் வேண்டிய டீம் எல்லாரும் வந்து எங்களுக்கு ஒரு ஸ்பான்சர் மூலமாக வந்து எங்களுக்கு வெறியணும். அப்போ நாங்கள் இதே ஒரு
வேறு யார் யார் பாடகர் வாரத்துக்கு இருக்கணும்?
இதில் வந்து ஸ்ரீனிவாஸ் சார், மற்ற அவன் மகள் சரண்யா ஸ்ரீனிவாஸ், மற்றது சீத்தமிழ் சரிகமப அங்கேருந்து ஜீவன் அக்ஷயா, மற்றது எங்கண்ட கில்மிஷா அவங்க வராங்க. மற்றது சக்தி கிரவுன் வின்னர் பிரணவி அவன் ஸ்பெஷல் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்குது. அப்போ இது வந்து எங்களுக்கு ஸ்பான்சர் இல்லை இது கிடைச்சதால நாங்கள் இது ஒரு எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. அப்போ இதை பயன்படுத்தி எங்களுக்கு நிதி திரட்டுறதுக்கு நாங்கள் இந்த இசை நிகழ்ச்சி நடத்துகிறோம். நாளைக்கு வந்து 19ஆம் தேதி யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கல்ச்சரல் ஹாலில் மாலை 6 மணிக்கு இது நடக்க இருக்குது.
டிக்கெட்டுகள் என்ன இதில் ப்ரைஸில்?
டிக்கெட்டுகள் வந்து ஆல்மோஸ்ட் வந்து எங்கள்கிட்ட எல்லாம் சோல்ட் அவுட் ஆகிட்டு.
அதாவது வந்து இந்த பாடல்கள் வந்து பாடுறதுக்குரிய ஸ்பான்சர்ஸ் வந்து வேறு ஆள் கொடுக்கணும். அதுலேருந்து வார நிதியை கொண்டு நீங்கள் பேருந்து வாங்க போறீங்க.
பாடகர்களுக்கு ஓ நாங்கள் இங்கே ஸ்பான்சர்ஸ் டொனேஷன்ஸ் அப்படி எடுத்து நாங்கள் செய்கிறோம்.
நன்றி.
ஓகே, நான் டிக்கெட் வந்து இப்போ முடிஞ்சதுன்னு சொல்லியிருந்தீங்க.
ஓ
இப்போ வார பார்வையாளருக்கு டிக்கெட் எடுக்க முடியாது.
பரவாயில்ல. முதலே நாங்கள் எங்கண்ட சோஷியல் மீடியாவில போட்டு டிக்கெட்
இல்லை, எங்களுக்கு வந்து இது வந்து ஹோலில் நாங்கள் செய்கிறபடியாக திருவள்ளுவர் ஹாலில் வந்து சீட்ஸ் வந்து லிமிட்டடாக தான் எங்கள்கிட்ட இருக்குது. 600 சீட்ஸ் தான் எங்களால் விற்கக்கூடியதாக இருந்தது. நாங்கள் இப்போ ஒரு மாதமாக வந்து டிக்கெட் சேல்ஸ் வந்து செஞ்ச நாங்கள் அது வந்து ஆல்மோஸ்ட் சோல்ட் அவுட் ஆகிட்டுது ஃபுல் டிக்கெட்ஸ். அப்போ இதுக்கு மேலே வந்து எங்கள்கிட்ட சீட்ஸ் இல்லை. அங்கே ஓப்பன் ஹால்னு சொன்னால் நாங்கள் செஞ்சுருக்கலாம். இங்கே எங்கள்கிட்ட சீட்ஸ் இல்லாததால்
இப்போ எங்களுடைய வீடியோ பார்த்துட்டு உங்களோட ப்ரோக்ராம் பார்க்க வரணும்னா உண்மையிலே டிக்கெட் கிடையாது.
076 05 79 175.
டிக்கெட்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் சோல்ட் அவுட் ஆகிட்டுது.
நன்றி.
நன்றி அண்ணா.
வணக்கம். கில்மிசாண்ட அப்பா நிற்கிறார்.
வணக்கம் வணக்கம்.
இன்றைக்கு வந்து கில்மிசா வந்து இந்தியாவில் தான் நிற்கிறாங்கண்ணா.
ஆமாம், இந்தியா தான் நிற்கிறேன்.
இப்போ இந்த நிகழ்ச்சி பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த நிகழ்ச்சி என்னென்னு சொன்னால், நாளைய தினம் மிகப்பெரிய ஒரு இசை நிகழ்ச்சி நடத்த இருக்கின்றது. அதாவது மிகப்பெரிய லெஜண்ட் சீனிவாசன் அவர்கள் இங்கே சார் அவர்கள் இங்கே வருகை இருக்கின்றார். இன்றைய தினம் நாங்கள் பலாலியில் நிற்கின்றோம். சீனிவாசன் சார் அவரோட சேர்ந்த குழுவினர் இங்கே வர இருக்கின்றார்கள். அதாவது யாழ் பல்கலைக்கழக மருத்துவ மாணவர்கள் இதனை சிறப்பாக ஒழுங்கு செய்திருக்கின்றார்கள் சிறந்த முறையிலே. இந்த நிகழ்விலே என்னுடைய மகளும் அவரோடு இணைந்து இசை நிகழ்வு நடத்த இருக்கின்றார். இன்றைய தினம் இந்தியாவிலிருந்து வருகை இருக்கின்றார். 15ஆம் தேதி அங்கே சென்றிருந்தார். அதில் சீதமுள்ள இப்போது பாடுற அந்த கண்டஸ்டனோடு சேர்ந்து பாடுறதுக்கு அழைத்திருந்தார்கள். அதே மாதிரி நேற்றைய தினம் இந்த ப்ரோக்ராமுக்கான ஒத்திகை நாங்கள் பார்க்கப்பட்டது, ரிஹர்சல் பார்க்கப்பட்டது. பார்த்து இவர்களுடைய இங்கு இன்று வர இருக்கின்றார். நாளைய தினம் மிக சிறப்பான நிகழ்ச்சியோடு நாங்கள் சந்திக்கிறோம்.
முக்கியமாக ஒரு கவலையான ஒரு விஷயம் ஒன்று சொல்லிட்டீங்கன்னா என்ன, டிக்கெட் இல்லை.
எல்லாமே வித்து முடிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதான் கொஞ்சம் கவலையா இருக்கு. நம்ம பார்வையாளர் கூட இப்போ பார்த்துட்டு டிக்கெட் எடுக்கலான்னு வெறிவினம்.
ஆமாம்.
ஆனால் இதை விட பெரிய ஒரு அளவில் செய்யணும் என்ன?
இது வந்து நான் ஏற்கனவே ஃபஸ்ட் டைம் அதில் செய்யினம், மட்டுப்படுத்தப்பட்ட அளவோட செய்யினம். இது வந்து ஒரு லாப நோக்கத்தை எதிர்பார்த்து செய்யலை. அவர்கள் தங்களுக்கு ஒரு பஸ் வேணுமென்றதுக்காண்டி அது செய்யினம். அடுத்த முறை இது வந்து இது மிகப்பெரிய சிறப்பான ப்ரோக்ராமுடைய அந்த டிக்கெட்டுகள் இது முடிஞ்சுது. இனி வரும் காலங்களில் வேறு இடங்களில் பெருசாக செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது.
மிக்க நன்றி.
நன்றி. ஓகே.